ஸோ ஹாய், இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு குட்டி Love Story தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு கற்பனையான ஸ்டோரி தான், பட் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டோரி, ஓகேங்களா? ஸோ ஒரு ஊரில் வந்துட்டு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் வந்துட்டு வீராயி, ஓகேங்களா? அந்த பொண்ணு பேர் என்ன? வீராயி அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்ப அழகா இருப்பாங்களா. எப்படி அப்படின்னா சிலை மாதிரி இருப்பாங்களாம். சிலை வந்துட்டு எவ்வளோ அழகா இருக்கும், அந்த மாதிரி சிலை மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு எங்க என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஊர்லயே வந்துட்டு ஒரு கவிஞர் இருந்திருக்காரு. அவங்க வந்துட்டு அவர் வந்து தமிழ் கவிஞர், ஓகேங்களா? ஸோ அந்த கவிஞர் வந்துட்டு இந்த வீராயை பார்த்து, இந்த வீராய் ரொம்ப அழகா இருப்பாங்களாம். ஸோ அதனால வந்துட்டு அவங்கள பார்த்து அவங்க மேல காதல் வந்துடுது. யாருக்கு? கவிஞருக்கு, ஓகேங்களா? வீராயி மேல. ஸோ அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாள் வந்துட்டு போய் வீராய் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஏப்ரல்ல தான் வந்துட்டு எக்ஸாம் முடியுது, மே மாதம் வந்துட்டு வீட்டில் பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? மேல ஏதோ ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மே தினம் ஏதோ ஒரு நாள் வந்துட்டு வாங்க, வீட்டில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. வருக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேங்களா? சரின்னு சொல்லிட்டு இந்த கவிஞரும் வந்துட்டு வெயிட் பண்றாங்க, மே மாசம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க பேசவே இல்லை. யாரு? வீராய் வந்துட்டு அவங்க கூட பேசவே இல்லை. திருப்பி வந்துட்டு மே மாசம் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டு மே மாசம் திருப்பி அவங்க வீராயோட ஊருக்கு கவிஞர் போறாரு. போறப்ப பார்த்தா இவங்க வந்துட்டு ஒரு வாட்டி தான் பேசியிருக்காங்க. இவங்க எங்க இருக்காங்க எதுவுமே வந்துட்டு கவிஞருக்கு தெரியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வீட்டு அட்ரஸ் எதுவுமே தெரியாது. அப்ப போயிட்டு இந்த மாதிரி வீராயோட வீடு எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப வீராய் வந்துட்டு ஒரு கிளி வளர்த்திட்டு இருந்திருக்காங்க, ஓகேங்களா? வீராய் வந்துட்டு ஒரு கிளி வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. அந்த கிளி என்ன பண்ணுது அப்படின்னா, வீராயோட வீடு எதுன்னு கேட்டோடனே அந்த வீட்டுக்கு வந்துட்டு வழி சொல்லுது, ஓகேங்களா? அப்ப அந்த கிளி கூட இருந்த குருவியும் சேர்ந்து, ஓகேங்களா, அந்த கிளி கூட பக்கத்துல உட்காந்துருந்த கிளி குருவி ரெண்டுமே சேர்ந்து வீராயோட வீட்டுக்கு வந்துட்டு வழி சொல்லுது. அப்ப அவங்க வந்துட்டு அந்த வழி வச்சு அப்படியே போறாங்க. யாரு? கவிஞர். அப்போ போறப்ப பார்த்தா வீராய் வந்துட்டு வெளியே உட்காந்து மாதவி, மணிமேகலையில வருவாங்க இல்லையா, யாரு? மாதவி. மாதவியோட புக்கு மாதவி காவியம் அப்படின்னு ஒரு மாதவியோட கதை, ஓகேங்களா? மாதவியோட புக்கை வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு கவிஞர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா வந்துட்டு, இவங்களுக்கும் தமிழ் மேல ரொம்ப பற்று இருக்கும் போல, இவங்களும் தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவங்க போல, ஏன்னா தமிழ் புக்கு தானே அது மாதவி அப்படிங்கிறது. ஸோ தமிழ் சமுதாயத்து மேல ரொம்ப பற்று இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வந்துட்டு இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. இன்னும் வீராயி மேல அதிகமா அவருக்கு காதல் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டு ஓகேன்னு சொல்லி மேரேஜ் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? மேரேஜ் பண்ண உடனே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ யாரு? வீராயி. வீராயிக்கும் வந்துட்டு தமிழ் மேல காதல் அதிகமா இருக்கு. கவிஞரும் வந்துட்டு தமிழ் கவிஞர். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா நல்ல ஒரு பேரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பாத்தீங்கன்னா பிறந்தோடனே பார்த்தா பாரதியார் மாதிரியே இருக்கு. இவங்களுக்கு வந்துட்டு பார்த்தா பாரதியார் மாதிரியே தெரியுது அந்த குழந்தையோட ஜாடை எல்லாமே. ஸோ நம்ம வந்துட்டு அந்த குழந்தைய பாரதியார் மாதிரி நல்ல கவிஞரா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் நினைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால அவருக்கு வந்து நல்ல பேரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒளி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒளின்னு பேர் வைக்கிறாரு. அந்த குழந்தை பார்க்கறதுக்கு பாரதியார் மாதிரியே இருக்கு. வருங்காலத்துல பாரதியார் மாதிரியே வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இப்ப நமக்கு பாரதியார் கரண்டா இல்லை இல்லை சரின்னு சொல்லிட்டு நம்ம பாரதிதாசன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட மாணவரா அந்த குழந்தைய சேர்த்துறாங்க. ஓகேங்களா? பாரதிதாசன் கிட்ட தமிழ் படிச்சு நான் அந்த குழந்தை வந்துட்டு வருங்காலத்துல பாரதியார் மாதிரி நல்ல தமிழ் கவிஞரா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கவிஞரும் வீராயும் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் ஸ்டோரி முடிஞ்சு. ஸோ இது என்ன அப்படின்னா தமிழ் ஒளியோட புக்ஸ் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? வீராயி, நிலை பெற்ற சிலை. அவங்க எப்படி இருக்காங்க? சிலை மாதிரி இருக்காங்க. ஓகேங்களா? நிலை பெற்ற சிலை, கவிஞனின் காதல், மே தினமே வருக. இங்க வந்துட்டு கண்ணப்பன் ஆட் பண்ணிக்கோங்க. கண்ணப்பன், கிளிகள், குருவிப்பட்டினம், குருவிப்பட்டி, மாதவி காவியம், தமிழ் சமுதாயம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் யாரோட புக் அப்படின்னா தமிழ் ஒளியோட புக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்டோரியோட குழந்தையாரு தமிழ் ஒளி. ஸோ தமிழ் ஒளியோட புக்கு தான் வந்துட்டு இந்த இத்தனை புக்கும், இந்த 8 புக்கும் வந்துட்டு தமிழ் ஒளியோட நூல்கள். ஓகேங்களா? இந்த தமிழ் ஒளி பார்க்கறதுக்கு எப்படி இருக்காரு? பாரதியார் மாதிரியே இருக்காரு அப்படின்னு நான் ஸ்டோரியில சொல்லலாம். ஸோ தமிழ் ஒளி யாரு? பாரதியாரின் வழித்தோன்றல். பாரதியார் மாதிரியே இருக்காருன்னா என்ன அர்த்தம்? பாரதியாரின் வழித்தோன்றல். ஓகேங்களா? அவங்க வந்துட்டு அந்த தமிழ் ஒளிய யார்கிட்ட படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க? பாரதிதாசன் கிட்ட அனுப்புறாங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ் ஒளி வந்துட்டு பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். ஓகேங்களா? ஸோ இதை இந்த ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஃபுல் ஆசிரியர் குறிப்பு ஈஸியாக நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எங்க வருது அப்படின்னா 9th தமிழ்ல வரும் உங்களுக்கு. 9th தமிழ்ல பட்டமரம் அப்படிங்கிற செய்யுள்ல உங்களுக்கு வரும். பட்டமரத்தோட ஆசிரியர் யாரு? தமிழ் ஒளி. ஓகேங்களா? பட்டமரம் அப்படிங்கிற ஒரு பாடல்ல தான் வந்துட்டு தமிழ் ஒளி வருவார். அவரோட நூல்கள், அவர் வந்துட்டு பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த ஸ்டோரி ஞாபகம் இருக்குன்னா. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட் வந்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சரில் 10th 9த்துக்குலாம் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.